அனைவருக்கும் வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொண்டுள்ளீர்கள். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையாக உள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு இலங்கைக்கு இன்று விஜயம். 2025ஆம் ஆண்டுக்கான ஸ்ரீதலதா தரிசனம் நேற்றுடன் இனிதே நிறைவு. கண்டி நகரை சுத்தம் செய்யும் நடவடிக்கை நேற்று மாலை முதல் முன்னெடுப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்றும் இடம்பெறுகின்றது. இந்தியாவை தாக்க அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் உள்ளன, பாகிஸ்தான் அமைச்சர் தெரிவிப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையாக உள்ளார். ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணை தொடர்பாக அவர் முன்வைத்த கருத்துக்கள் குறித்து விளக்கமளிப்பதற்காகவே அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இதற்கு முன்னர் 2 தடவைகள் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த 2 சந்தர்ப்பங்களிலும் திகதிகளை மாற்றுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்திருந்தார். இதற்கமைய ரணில் விக்ரமசிங்கவின் சட்டத்தரணியினால் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டு இன்று ஆணைக்குழுவில் முன்னிலையாவதற்கான அனுமதி கோரப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று ஆணைக்குழுவில் முன்னிலையாக தவறினால் சட்டத்தின் 126வது பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு இலங்கைக்கு இன்று விஜயம் மேற்கொள்ள உள்ளது. இந்த குழுவினர் இன்று முதல் மே மாதம் 7ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருக்க உள்ளனர். GSP plus வரிச்சலுகைகளை தொடர்ந்து பெற்றுக்கொள்வதற்கு தேவையான நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதில் இலங்கை எட்டியுள்ள முன்னேற்றங்களை மதிப்பீடு செய்வதே இந்த விஜயத்தின் நோக்கமாகும். ஐரோப்பிய ஒன்றியம் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வழமையாக முன்னெடுக்கும் மதிப்பாய்வு செயன்முறையின் ஒரு பகுதியாகவே இந்த விஜயம் அமைந்துள்ளது. இந்த கண்காணிப்பு விஜயத்தின் போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், பல்வேறு நிறுவனங்கள், அரசியல்வாதிகள், சிவில் சமூகத்தினர், தொழிற்சங்கங்கள், வணிக சங்கங்களுடன் பல்வேறு கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளதுடன் இலங்கை முழுவதும் பயணம் மேற்கொள்ளவும் இவர்கள் திட்டமிட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான ஸ்ரீதலதா தரிசனம் நேற்றுடன் இனிதே நிறைவு பெற்றது. நேற்று மாலை முதல் அரசாங்கமும் சிவில் சமூக அமைப்புகளும் இணைந்து கண்டி நகரை சுத்தம் செய்து வருகின்றன.
கண்டி ஸ்ரீதலதா மாளிகையில் ஸ்ரீதலதா தரிசனம் கடந்த 18ஆம் தேதி ஆரம்பமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளுக்கு அமைய மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களின் ஆலோசனைக்கு அமைய தலதா மாளிகையின் தியவடனே நிலைமைவின் வழிநடத்துதலில் தலதா தரிசனம் நடைபெற்றது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித தந்ததாதுவை வழிபடுவதற்காக கண்டிக்கு வருகை தந்தனர். 10 நாட்களாக ஸ்ரீதலதா தரிசனத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு பல்வேறு தரப்பினரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டிருந்தனர். கண்டி நகரில் துப்புரவு பணியாளர்களிலிருந்து அரச நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள், பணியாளர்கள், தனியார் நிறுவனங்கள், சமய அமைப்புகள் என்பன பக்தர்களுக்காக இரவு பகல் பாராது செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போலீசார் மற்றும் ராணுவத்தினரும் இதன்போது அர்ப்பணிப்புடன் செயற்பட்டிருந்தனர். 2025ஆம் ஆண்டுக்கான ஸ்ரீதலதா தரிசனம் நேற்றுடன் இனிதே நிறைவு பெற்றுள்ளமையினை தொடர்ந்து நேற்று மாலை முதல் அரசாங்கமும் சிவில் சமூக அமைப்புகளும் இணைந்து கண்டி நகரை சுத்தம் செய்து வருகின்றன. ஸ்ரீதலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு மூடப்பட்ட கண்டி நகரின் 24 பாடசாலைகள் இன்று திறக்கப்படவுள்ளதாக மத்திய மாகாண பிரதம செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கண்டி நகரில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலின் காரணமாக குறித்த பாடசாலைகள் மூடப்பட்டன. ஸ்ரீதலதா காட்சிப்படுத்தல் கடமைகளில் ஈடுபட்டுள்ள பாதுகாப்பு தரப்பினருக்கான தங்குமிடங்கள் உள்ளிட்ட வசதிகளை வழங்குவதற்காக மூடப்பட்ட மேலும் 37 பாடசாலைகள் நாளை திறக்கப்பட உள்ளதாக மத்திய மாகாண பிரதம செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கு மத்திய மாகாண ஆளுநர் அனுமதி வழங்கியுள்ளதாக அந்த அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்றும் இடம்பெறவுள்ளது. இன்று முற்பகல் 8:30 முதல் பிற்பகல் 4:15 வரை தபால் மூல வாக்குகளை செலுத்த முடியும். இன்று தபால் மூல வாக்குகளை செலுத்த முடியாதவர்களுக்கு நாளையும் அதற்கான சந்தர்ப்பம் காணப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த 2 நாட்களை தவிர தபால் மூல வாக்களிப்புக்காக வேறு நாட்கள் ஒதுக்கப்பட மாட்டாது என அவர் கூறினார். அத்துடன் வாக்களிக்கும் போது உரிய அறிவுறுத்தல்களை பின்பற்றி சரியான முறையில் வாக்களிக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை நாளையுடன் நிறைவடையவுள்ளது. நாளைய தினத்தின் பின்னரும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் தமக்கு கடிதங்களை விநியோகிப்பதற்கான தபாலகங்களுக்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளது. சட்டவிரோத போதைப் பொருட்களை ஒழிக்கும் வேலை திட்டத்தின் கீழ் கைப்பற்றப்பட்டு வழக்கு செயற்பாடுகள் நிறைவடைந்த 494 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப்பொருள் தொகை இன்று அளிக்கப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
புத்தளம் பாலாவி பகுதியில் உள்ள எரியூட்டியில் அதிஉயர் பாதுகாப்புடன் இன்று முற்பகல் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியன்று கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் இணைந்து மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது 6 வெளிநாட்டு பிரஜைகளிடமிருந்து 250 கிலோகிராம் 996 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. அத்துடன் 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் இணைந்து மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது 7 வெளிநாட்டு பிரஜைகளிடமிருந்து 243 கிலோகிராம் 52 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் தொகை கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கனடாவின் வான்கூவர் நகரில் களியாட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்தவர்கள் மீது கார் ஒன்று மோதியதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 11ஆக அதிகரிப்பு. ஈரானின் பந்தர் அபாஸில் அமைந்துள்ள பிரதான துறைமுகத்தில் இடம்பெற்ற வெடிச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40ஆக அதிகரிப்பு. இந்தியாவை தாக்க அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் உள்ளன, பாகிஸ்தான் அமைச்சர் தெரிவிப்பு. இவற்றினை சுமந்து வரும் சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. கனடாவின் வான்கூவர் நகரில் லபு லபு என்று அழைக்கப்படும் பிலிப்பைன்ஸ் மக்களால் கொண்டாடப்படும் களியாட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்தவர்கள் மீது கார் ஒன்று மோதியதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை அந்நாட்டு நேரப்படி இரவு 8 மணி அளவில் அதிசொகுசு காரொன்று மக்கள் கூடியிருந்த பகுதிக்குள் வேகமாக நுழைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது பெருந்திரளானோர் காயமடைந்தனர். சம்பவம் தொடர்பில் காரை செலுத்திய 30 வயதுடைய வான்கூவர் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் எனவும் இது ஒரு பயங்கரவாத செயல் அல்ல எனவும் போலீசார் தெரிவித்ததுடன் விபத்தை ஏற்படுத்தியதற்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை. இந்த விபத்து அந்நாட்டின் பிலிப்பைன்ஸ் சமூகத்தினருக்கு பெரும் கவலைக்குரிய சம்பவம் எனவும் இதன் தாக்கம் பல வருடங்களானாலும் நீங்காது எனவும் விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். 1500ஆம் ஆண்டு கால பகுதியில் ஸ்பெயின் காலனித்துவத்தை எதிர்த்த தேசிய வீரரான லபுலபுவை நினைவுகூரும் வகையில் வான்கூவரில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் இந்த விழாவில் பிலிப்பைன்ஸ் வம்சாவளியைச் சேர்ந்த 1,40,000க்கும் மேற்பட்ட கனேடியர்கள் கலந்து கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் பந்தார் அபாஸில் அமைந்துள்ள பிரதான துறைமுகத்தில் இடம்பெற்ற வெடிச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40ஆக அதிகரித்துள்ளதுடன் 1000க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். இதனால் ஈரானில் இன்று தேசிய துக்க தினமாக அனுஷ்டிக்கப்படுவதுடன் ஹார்மோஸ்கன் மாகாணத்தில் 2 நாட்கள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் தென்பகுதியான பந்தர் அபாஸில் அமைந்துள்ள ஷஹீத் ராஜாயி துறைமுகத்தில் நேற்று முன்தினம் இந்த வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றது.
ஷஹீத் ராஜாயி என்பது ஈரானில் உள்ள மிகப்பெரிய வர்த்தக துறைமுகம் என்பதுடன் குறித்த வெடிச்சம்பவத்தின் தாக்கம் துறைமுகத்திலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரத்துக்கு உணரப்பட்டிருந்தது. வெடிப்புச் சம்பவத்துக்கு முன்னதாக துறைமுகத்தின் கொள்கலன் முனையத்தில் தீப்பற்றியுள்ளமை கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இவ்வாறு தீப்பற்றிய கொள்கலன்களில் தொலைதூர ஏவுகணைகளுக்காக பயன்படுத்துகின்ற எரிபொருள் அடங்கியிருந்ததாகவும் அவை சரியான முறையில் களஞ்சியப்படுத்தாமை காரணமாக இந்த வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்னர் ஷாஹித் ராஜாயி துறைமுகத்தில் ரசாயன திரவங்களை பாதுகாப்பாக களஞ்சியப்படுத்துவது தொடர்பில் ஈரானின் தேசிய பேரிடர் அமைப்பு எச்சரிக்கையும் விடுத்திருந்தது. ஒரு நாள் கடந்த பின்னும் கூட தீப்பரவலினால் துறைமுகத்தில் நச்சு ரசாயனங்களுடனான கரும்புகை வெளியேறி வருகின்றது. இதனால் அருகிலுள்ள நகரங்களில் உள்ள மக்கள் மறு அறிவித்தல் வரை வீடுகளுக்குள் இருக்குமாறும் அதிபாதுகாப்பு ஆடைகளை அணியுமாறும் ஈரான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் துறைமுகத்துக்கு அருகிலுள்ள அனைத்து பாடசாலைகளும் மற்றும் அலுவலகங்களை மூடி அவசரகால நடவடிக்கைகளில் ஈடுபட அதிகாரிகளுக்கு இடமளிக்குமாறும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவை தாக்க அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் உள்ளதாக பாகிஸ்தான் அமைச்சர் தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் உள்ள பஹல்கம் பகுதியில் சுற்றுலா தளத்தில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தலைமையகமாக கொண்டு செயற்பட்டு வரும் லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் கிளை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகள் இந்தியா எடுத்து வருகின்றது. இதில் முக்கியமாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா விலகியுள்ளதுடன் பாகிஸ்தானுக்கு பாயும் சிந்து நதியை இந்தியா நிறுத்தியுள்ளது. இந்தியாவின் இந்த நடவடிக்கை போருக்கான அறிவிப்பு என பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகின்றது. இந்த நிலையில் இந்தியாவை தாக்க அணு ஆயுதங்கள் தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீஃப் அப்பாசி தெரிவித்துள்ளார். சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தினால் அந்நாடு போருக்கு தயாராக வேண்டும் எனவும் தம்மிடமுள்ள ராணுவ உபகரணங்கள், ஏவுகணைகள் காட்சிக்காக வைக்கப்படவில்லை எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் தமது வான்வெளிக்குள் இந்திய விமானங்கள் நுழைவதற்கு தடை விதித்துள்ளதுடன் இது 10 நாட்களுக்கு தொடர்ந்தால் இந்திய விமான நிறுவனங்கள் நட்டமடையும் எனவும் பாகிஸ்தான் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் புத்துணர்வும் புது வாய்ப்பும் அளிக்கும் நாளாக அமைய வாழ்த்துகின்றேன். வணக்கம்.
சக்தியுடன் இணைந்திரு.